வாழ்க வையகம். மலர் மருந்துகள் அப்படின்னு flower medicine அப்படின்னு ஒரு வைத்தியம் இருக்கு. இதை நீங்கள் அஞ்சே நாளில் ஆன்லைனில் கற்றுக்கலாம். தினமும் ஒரு மணி நேரம் செலவு பண்ணால் போதுங்க. இந்த வைத்தியத்தை உலகத்துக்கு அறிமுகம் செய்து வச்சவர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள். ஆமாங்க, இவர் மலர்களிலிருந்து மருந்துகளை தயாரித்து எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் பல்வேறு நோய்களுக்கு, குறிப்பாக மனம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அருமையாக வேலை செய்கிறதா அவர் கண்டுபிடிச்சு உலக மக்களுக்கு கொடுத்துருக்கிறார். மலர் மருந்துகள் ஒரு அருமையான சிகிச்சை. இதை யார் வேணாலும் கற்றுக்கலாம். ஆன்லைனுங்க, அஞ்சே நாள் இந்த வைத்தியத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்களே மருந்து எடுத்துக்கலாம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். எளிமையாக வீட்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். பக்க விளைவுகள் இல்லாதது மலர் மருந்துகள். எனவே நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, மலர் மருந்துகளை, ஃப்ளவர் மெடிசனை நீங்கள்லாம் கற்றுக்கணுங்கிறக்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, தினமும் ஒரு மணி நேரம், ஐந்தே நாளில் ஹீலர் மைதீன் பாஷா அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. விருப்பமுள்ள நண்பர்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செஞ்சுட்டு கலந்துக்கங்க. அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் புக் பண்ணிட்டு நீங்கள் கலந்துக்கலாம். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுட்டு கலந்துக்குங்க. மலர் மருந்துகள், flower medicine, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. நடத்துபவர் மைதீன் பாட்ஷா. வாருங்கள், மலர் மருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.